Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 37. ஆரா சென்ற பின் சிறிது நேரம் அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்தான் விக்கி. அவள் பேசிய வார்த்தைகளின் தாக்கம் அடங்க அவனுக்கு சில நிமிடங்கள் பிடித்தன. அவளின் வருத்தம் தோய்ந்த வார்த்தைகள் அவன் மனதை அசைத்து பார்த்தன. இருந்தாலும் ஏதோ ஒரு யோசனையோடு எழுந்து வீட்டிற்கு சென்றான். வீட்டை நெருங்குகையில் சாந்தியின் மகன் சுரேந்தர் அகிலை வைத்துக்கொண்டு தன் நண்பர்களோடு நின்று கதை பேசிக் கொண்டிருந்தான். அகிலை பார்த்தவுடன் விக்கியின் மனம் உற்சாகம் கொள்ள வேகமாக சுரேந்தரை நோக்கிச் சென்றான். சுரி, அகில கொடு, நான் தூக்கிட்டு போறேன் என்று அவனிடம் வாங்க முனையும் போது அவனிடம் தராமல் சட்டென்று பின்னால் இருந்து ஒரு கை அகிலை வாங்கி கொண்டது. யார் என்று பார்த்தான். ஆராதான் வேகமாக அகிலை வாங்கி கொண்டு சென்றாள். பாப்பா, அவனை கொடு, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு வந்து வீட்டில் விட்டுடுறேன் என்று சொல்லிக்கொண்டே அவள் பின்னாலேயே சென்றான். அவளோ அவனை திரும்பியும் பார்க்காமல் வேகமாக சென்று அவன் தொடர்ந்து வீட்டிற்குள் வரும் முன்பு கதவை அடித்து சாத்தினாள். கதவை 2 முறை தட்டியவன் பின் அழைப்பு மணியை அழுத்தினான். கதவை திறந்தார் சபாபதி. அப்பா, அகில் எங்க? அவர் எதுவும் சொல்லாமல் கதவை மூடிவிட்டு அவன் கைப்பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் நடந்தார். அவ உன்கிட்ட அகில கொடுக்க மாட்டா, எங்களையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா. ஏன் ஏன் என்றான் அவசரமாக. ஏன்னா உன் கூட சேர்ந்தா உன்ன மாதிரி அவனும் உருப்படாம போயிடுவானாம். ஓஹோ, அவ அப்படியா சொன்னா என்றான் கோபமாக. பின்ன சொல்லாம என்ன பண்ணுவா? அவன் பதில் சொல்லாமல் முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டு நடந்தான். விக்கி, நீ ஏன் இப்படி பண்ற? இப்போதான் ஆரா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னான். நான் உன்கிட்ட எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன், உனக்கு என்ன வேலை பிடிக்கும்னு சொல்லுடா, அதை வாங்கி கொடுக்குறோம்னு. ஆனா இது வரைக்கும் நீ சொன்னதே இல்லை. ஏன் தெரியுமா? அது உனக்கே இத்தனை நாள் தெரியல, அப்படிதானே? என் முகத்தை பார்த்து சொல்லு. அவன் ஆம் என்பதை போல் தலையசைத்தான். அதை கண்டுபிடிச்சு உனக்கு அவ சொல்லியிருக்கா. அப்புறம் உனக்கு என்ன வேலைக்கு போக தயக்கம்? நான் வேலைக்கு போக தயாராதான்ப்பா இருக்கேன். ஆனா அவ படிக்க சொல்றாப்பா. படிச்சா என்ன தப்பு? அவன் அவன் ஒரு வேலை கிடைக்க எப்படி தலைகீழ நிற்கிறான். நீ என்னன்னா படிச்சா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்றத கூட யோசிக்காம இப்படி பிடிவாதம் பிடிக்கிற. எத்தனை பேர் இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு சும்மா இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நல்ல டிசைனர் கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர வாய்ப்பு கிடைக்காதப்போ உனக்கு கிடைச்சிருக்கு. அதை யூஸ் பண்ணிக்க தெரியுதா உனக்கு? அவன் மௌனமாக நடந்தான். அதற்குள் பூங்கா வந்துவிட அவனை கூட்டிக் கொண்டு சென்று அங்கிருந்த ஒரு பலகையில் அமர்ந்தார் சபாபதி. உனக்காக நீ இதை பண்ணலனாலும் ஆரா உன் மேலே வச்ச நம்பிக்கைக்காக பண்ணலாம் இல்ல?
இப்பவும் உன் மனசு மாறலன்னா நான் ஒன்று சொல்லவா? பார்வதியோட பாட்டியை பற்றி உனக்கே தெரியும் இல்லை? அவங்க அவ்வளவு சீக்கிரம் ஆறா கொடுத்த புடவைய பார்வதி கட்டிக்க ஒத்துக்கல. அவங்க என்னெல்லாம் பேசினாங்க தெரியுமா என்றவர் பாட்டி கூறியதையெல்லாம் கூறினார். திகைத்தான் விக்கி. நான் அவகிட்ட கேட்டேன், உனக்கு என்னம்மா தலையெழுத்தா, எதுக்கு அவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? எனக்கு வைத்திய அங்கிளை ரொம்ப பிடிக்கும். அவர் விக்கியை நினச்சி எப்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காரு. தொலைஞ்சு போன என்னோட வாழ்க்கையை நினச்சி நான் ரொம்ப வருத்தத்திலேயே இருந்தேன். இந்த வீட்டுக்கு குடி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சமாச்சும் சந்தோஷம் கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் அங்கிள் தான். அவருக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுது, அதனால தான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அவளுக்கு உன் அப்பா மேலே இருக்கிற பாசம் கூட உனக்கு இல்லையா விக்கி? அவனை பார்த்து வருத்தத்தோடு கேட்க அவனோ தன் பார்வையை எங்கேயோ செலுத்தி யோசனையோடு அமர்ந்திருந்தான். விக்கி, டேய், என்ன யோசனை என்று அவன் தோளை பிடித்து உலுக்கினார். ஆ, ஒன்றுமில்லப்பா என்றான். சரி, இன்னும் டைம் எடுத்துக்கோ, உன்னோட முடிவை நல்லா யோசிச்சு சொல்லு என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று விட்டார். அப்படியே அமர்ந்திருந்தான் விக்கி. சிறிது நேரம் கழித்து முடிவு செய்தவனாக ஆராவை அழைத்தான். ஆனால் அவன் அழைப்பை அவள் ஏற்கவில்லை. மீண்டும் மீண்டும் அழைத்தான். அவளோ அவன் அழைப்பை துண்டிக்க தொடங்கினாள். அதை கண்டு கோபம் கொண்டவன் வாட்ஸ்அப் சென்று அவளுக்கு ஒரு குறுஞ்செய்தி வைத்தான். பாப்பா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்காக ஃபோன் பண்ணா என் ஃபோனை எடுக்க மாட்டியா என்று செய்தி அனுப்பினான். சில நிமிடங்களிலேயே அவள் அதனை படித்து விட்டதன் அடையாளமாக நீல நிற டிக் காட்டியது. அதை கண்டு புன்னகைத்து கொண்டவன் அவள் அழைப்பாள் என சிறிது நேரம் காத்திருந்தான். ஆனால் அவள் அழைக்கவே இல்லை. அதில் கோபம் கொண்டவன் மீண்டும் அவனே அழைத்தான். இப்பொழுதும் அவன் அழைப்பை துண்டித்தாள். இப்போ என்ன வேணுமா இவளுக்கு என்று கொஞ்சம் சத்தமாகவே புலம்பியவன் மீண்டும் வாட்ஸ்அப் சென்றான். அதுதான் நீ சொல்றதுக்கு நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன்ல, வேற என்ன பண்ணணும் அதையும் சொல்லு, பண்றேன். இப்போ எதுக்கு என்ன அவாய்ட் பண்ற? அகிலையும் என்கிட்ட கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்க, ரொம்ப பண்ற பாப்பா நீ. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன், போதுமா என்று வாய்ஸ் நோட் அனுப்பிவிட்டு அவள் கேட்டாளா இல்லையா என்று கூட தெரிந்து கொள்ள காத்திருக்காமல் வேகமாக வீட்டிற்கு சென்றான். வழியில் ஜமுனா அகிலை மடியில் வைத்து கொண்டு வாசற்படியில் அமர்ந்திருப்பதை பார்த்தான். அகிலை பார்த்ததும் அவன் முகம் மலர்ந்தது. ஆனால் அகில் அவனை பார்க்கும் முன் ஜமுனா வேகமாக எழுந்து உள்ளே சென்று கதவை மூடிக்கொண்டார். இவ்வாறு ஆரா செய்யச் சொல்லியிருப்பாள் என்று அவனுக்கு புரிந்தது. இறுகிய முகத்தோடு தன் வீட்டிற்குள் நுழைந்தான். வீட்டிற்குள் நுழைந்தவன் மீண்டும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தன் போனை எடுத்து பார்த்தான். அவனுடைய செய்தியை ஆரா கேட்டுவிட்டதாக காட்டியது. ஆனாலும் அவனுக்கு எந்த பதிலையும் அவள் அனுப்பவில்லை. அவன் மனம் வருத்தம் கொண்டது. மொத்தமாக என்னை ஒதுக்கி வைத்து விட்டாளே, அகிலையும் என்னிடம் இருந்து பிரித்து விட்டாளே என்று யோசித்து கொண்டே பார்க்க சோஃபாவில் அமர்ந்த நாளிதழை படித்து கொண்டிருந்தார் வைத்தீஸ்வரன். அவர் நிமிர்ந்து அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் புத்தகத்தில் முகத்தை புதைத்து கொள்ள அப்படியே அவ்விடத்திலிருந்து நகராமல் நின்று விட்டான் விக்கி.
இவர் என்ன, இவரும் எதுவும் பேசாமல் இருக்கிறாரே. இந்நேரத்துக்கு என்ன பக்கம் பக்கமா திட்ட ஆரம்பிச்சிருப்பாரே. எங்கடா போன, எங்க ஊர் சுத்திட்டு வர, இப்படி இதே தான் இருப்பியா, வேலைக்கு போக மாட்டியா, இப்படி எந்த பேச்சையும் காணோமே. ஒருவேளை இவர்கிட்டையும் ஆரா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாளா? இவரும் இனிமேல் என் கூட பேச போறதில்லையா? நினைத்த நொடியில் அவன் உலகம் நின்று விட்டதை போல் உணர்ந்தான். அவன் எங்கேயும் செல்லாமல் அப்படியே நின்றிருப்பதை உணர்ந்தவர் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தார். என்னடா என்றார். அப்போதுதான் அவனுக்கு உயிரே வந்தது. ஒன்றுமில்லை என்பதை போல் தலையசைத்துவிட்டு வேகமாக அறைக்குள் சென்று விட்டான். செல்லும் அவனை விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தார் வைத்தீஸ்வரன். என்ன அதிசயமா வாயை மூடிக்கிட்டு போறான் என்று எண்ணிக்கொண்டே மீண்டும் புத்தகத்தில் கவனத்தை செலுத்தினார். ஆனால் அவனுடைய அமைதியே அவருக்கு ஏதோ போல் இருந்தது. சில நிமிடங்களுக்கு மேல் தொடர்ந்து படிக்க முடியாமல் எழுந்து விக்கியின் அறைக்கு சென்றார். கட்டிலில் அமர்ந்து தரையையே விரித்து பார்த்து கொண்டிருந்த அவனின் அருகில் சென்று அமர்ந்தார். என்னடா, என்ன ஆச்சு என்றார். திரும்பி அவர் முகத்தை பார்த்தவன், அப்பா உனக்கு என்ன பிடிக்குமா என்று கேட்டான். அவன் முகத்தை ஆராய்ந்தவாறே கூறினார். பெத்துட்டேன் இல்ல, தலையெழுத்து பிடிச்சுதானே ஆகணும் என்றார். சிறிய முறுவல் ஒன்று அவன் இதழில் பூத்தது. அப்போ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா இல்ல? நான் ஏண்டா போகணும்? இந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது நானு. நீ எனக்கு வேண்டாம்னா உன்னை பிடிச்சுதான் வீட்டை விட்டு வெளியே தள்ளணுமே ஒழிய நான் ஏன் போகணும்? இப்பொழுது அவன் உதடு பெரியதாக விரிந்தது. நீ தள்ளுனா நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு நினைச்சியா என்றான் சிரித்து கொண்டே. அதுதான் தெரியுமே, நீ போக மாட்டேன்னு தெரிஞ்சுதானே உன்னை அப்படி வீட்டை விட்டு அனுப்பாம இருக்கேன். இல்லைன்னா எப்பவோ துரத்தி விட்டுருப்பேனே. சிரித்தான் விக்கி. சட்டென்று அவரை அணைத்து அவர் கன்னத்தில் முத்தம் வைத்தான். ஏய் சி, என்னடா பண்ற என்று கோபமாக அவனை தள்ளிவிட்டு விட்டு எழுந்த அறையை விட்டு வெளியே வந்து விட்டார். அவன் உரக்க சிரிக்கும் சத்தம் பின்னால் கேட்டது. சமையல் அறைக்குள் சென்றவர் இதழில் புன்னகை அரும்பியது. பைத்தியக்காரன், இவ்வளவு வயசாயிடுச்சு, இன்னும் சின்ன பையன் மாதிரி முத்தம் கொடுக்கிறான் என்று தன் கன்னத்தை ஒரு முறை தடவிக்கொண்டார். எப்போதான் வளருவானோ என்று வாய்விட்டே சலித்து கொண்டார். ஆனாலும் அதில் கோபம் இல்லை. உதட்டில் உறைந்த புன்னகையோடு இரவு உணவை தயார் செய்ய தொடங்கினார். எவ்வளவு கோபமா இருந்தாலும் இப்படி எதையாச்சும் பண்ணி சமாதானப்படுத்திடுறான், இவனை என்னதான் பண்றது என்று தனக்குள் சொல்லி சிரித்து கொண்டார். அவர் அறியவில்லை, மறுநாளே அவரும் அவன் மேல் கோபம் கொண்டு அவனை ஒதுக்கி வைக்கப் போகிறார் என்று. நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.